வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படைத்த சாதனை. குடும்பிமலையில் மீட்கப்பட்ட கால் குஸ்டாப், கடல் புலிகளின் அபூர்வ கடற்படை ஆயுதம். ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி பறிப்பு, கொண்டாடியவர்களை சாடும் ஸ்ரீநேசன். நாவற்குழி சிங்கள மக்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற சுவிஸ் தூதரக முயற்சி இடைநிறுத்தம், சைக்கிள் கட்சியின் நடவடிக்கையை அடுத்து. குற்றச்சாட்டை நிரூபித்தால் அரசியலுக்கு குட் பை, ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். திருகோணமலை புத்தர் சிலை வழக்கு பிணைமனு புதனன்று பரிசீலனை. கிவிலோயா திட்டம் மூலம் குடியேற்றங்கள் இல்லை, பிரதி அமைச்சர் உபாலி சத்தியம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அண்மித்த பகுதியில் வெடிபொருள்கள். செம்மணி புதைகுழிக்குள் இருந்து 90,000 லிட்டர் வெளியேற்றம். அடுத்த கட்ட அகழ்வு பணி குறித்து மார்ச் மாதம் 16ஆம் திகதி தீர்மானம். பிள்ளைகளை நல்வழி நடக்க கோரும் பெற்றோர் தாங்கள் அவ்வழியில் சென்று வழிகாட்ட வேண்டும். பசுமை அறிவொளி நிகழ்ச்சியில் போனா ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. சட்ட விரோத விகாரை காணியை தந்தால் தையிட்டி விகாரை காணியை மக்களுக்கு வழங்க தயார். தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை வழங்குவது அவசியம், புதிய அரசியலமைப்பின் ஊடாக. வடக்கில் குடியேற்றப்பட்டிருக்கும் சிங்கள மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கே கிவிலோயா, உண்மையை போட்டுடைத்தார் பிரதியமைச்சர் உபாலி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழ் தரப்புகள் அனைத்தையும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டுவரும் நோக்கில் கொழும்பில் உள்ள சுவிட்சர்லாந்தின் தூதரகத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 19ஆம் தேதி தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட விசேட சந்திப்பு இப்போது கால வரையறை குறிப்பிடாது தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கூட்டத்தில் பங்கு பெற்று இருந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒவ்வொருவருக்கும் இந்த முயற்சி இடைநிறுத்தப்பட்டிருப்பது பற்றிய தகவல் இன்று காலை முதல் சுவிஸ் தூதரக அதிகாரிகளினால் தெரிவிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்த முடிந்தது. தமிழர் தரப்புகள் மத்தியில் ஒருமித்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் சுவிஸ் தூதரக முயற்சி ஒருபுறம் நடக்க, அதற்கு சமாந்தரமாக மறுபுறத்தில் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றவிருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பிரதிநிதிகள் தாமும் உள்ளடங்கிய தமிழ் தேசிய பேரவையின் பெயரில் அதே போன்ற கூட்டம் ஒன்றை 19ஆம் திகதிக்கு முன்னர் 15ஆம் திகதி அளவில் யாழ்ப்பாணத்தில் நடத்துவதற்கு முயற்சி எடுத்த பின்னணியில் அது பற்றிய செய்தி விலாவாரியாக இன்று காலை வெளியான சூழலில் தன்னுடைய முயற்சியை உடனடியாக இடைநிறுத்த தீர்மானித்ததை சுவிஸ் தூதரகம் மேற்கொண்டதாக அறிய வருகின்றது. அரசியல் கட்சிகளுக்கு மேலதிகமாக பல டசன் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் 15ஆம் திகதி தாம் நடத்த உத்தேசித்த கூட்டத்துக்கு தமிழ் தேசிய பேரவை அழைத்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் முயற்சியை சுவிஸ் தூதரகம் சத்தம் சந்தடி குழப்பமின்றி முன்னெடுக்க விரும்பிய சூழலில் அது பற்றிய செய்திகள் வெளியானமை சுவிஸ் தூதரகத்தை விசனத்துக்குள் தள்ளியிருப்பதாகவும் அறிய வந்தது. அரசமைப்பு பேரவை விவகாரம் தொடர்பில் எனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை நிரூபித்தால் அரசியலில் இருந்து ஒதுங்குவதற்கு தயாரென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியில் இருந்து ஸ்ரீதரன் எம்பி விலக்கப்பட்டுள்ளார். அந்த பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது ஸ்ரீதரன் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அரசமைப்பு பேரவையில் இராணுவத்துக்கு ஆதரவாக 8 தடவைகள் ஸ்ரீதரன் வாக்களித்தார் என பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதாவது நான் 8 தடவைகள் இராணுவத்தை தெரிவு செய்துவிட்டேன் என்ற பிம்பத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. அரசமைப்பு பேரவையில் நடக்கும் விடயங்களை ஊடகங்கள் முன் பகிரங்கப்படுத்த முடியாது. எனவேதான் என்னை விசாரணை செய்ய சுயாதீன ஆணைக்குழு ஒன்றை அமைக்குமாறு கோரியுள்ளேன். வடக்கு கிழக்கில் உள்ள மத தலைவர்கள், சிவில் அமைப்பினர் என்னை விசாரிக்கட்டும். ஸ்ரீதரன் தமிழ் இனத்துக்கு எதிராக செயற்பட்டார், இராணுவத்துக்கு சார்பாக செயற்பட்டார் என்பதை உரிய ஆவணங்கள் சகித நிரூபித்தால் அரசியலில் இருந்தே நான் ஒதுங்கி விடுகின்றேன். அரசியலில் இருந்து என்னை ஓரங்கட்டுவதற்கு உளவியல் போர் முன்னெடுக்கப்படுகின்றது. கட்சியின் தலைமை பதவிக்கான தேர்தலில் தோற்றவர்கள் இதனை செய்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கடற்கரையில் புத்த சிலை ஒன்றை வைத்து அதையொட்டி சட்டவிரோதமான கட்டுமானத்தை அமைத்தமை தொடர்பான வழக்கில் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் 4 தேரர்கள் உட்பட 10 எதிராளிகள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளோருக்கு பிணை அனுமதி கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு செய்த எதிராளிகள் அங்கு மனு நிராகரிக்கப்பட்டமையை அடுத்து இப்போது திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் பிணை மனுவை தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனுவை நாளை மறுதினம் 11ஆம் திகதி புதன்கிழமை பரிசீலனைக்கு எடுக்க மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. இதன் காரணமாக இந்த விவகாரம் தொடர்பான வழக்கை திருகோணமலை நீதவான் நீதிமன்றமும் 11ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளது. மேல் நீதிமன்றத்தில் எதிராளிகள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆயினும் வழக்காளி உட்பட ஏனைய தரப்பினர்களை அழைத்து அவர்களின் கருத்தையும் செவிமடுத்த பின்னர் பிணை குறித்து முடிவெடுப்பதற்கான வழக்கை நாளை மறுதினம் புதன்கிழமைக்கு திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி NM Abdullah ஒத்திவைத்துள்ளார். முன்னதாக இன்று காலை வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் எதிராளிகள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றமை பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த மேல் நீதிமன்ற வழக்கின் வழிகாட்டலை கவனித்து நடவடிக்கை எடுப்பதற்காக திருகோணமலை நீதவான் நீதிமன்றமும் தனது வழக்கை இன்று மதியத்துக்கு ஒத்திவைத்தது.
பின்னர் மதியம் அளவில் இந்த வழக்கு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட சமயம் மேல் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட பிணை மனு விவகாரத்தை நாளை மறுதினம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருப்பதாக மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டது. திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி இந்த விடயத்தில் வழங்கும் உத்தரவுக்கமைய வழிகாட்டல் நடவடிக்கைகளை எடுப்பதற்காக வழக்கை அதே 11ஆம் தேதிக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றமும் ஒத்திவைத்தது. வழக்கு முடிந்து நீதிமன்றத்திலிருந்து பிக்குமார் உட்பட எதிராளிகள் விளக்கமறியல் சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் நீதிமன்றத்துக்கு முன்பாக கூடியிருந்த பிக்குமார் சிலரும் பொதுமக்களும் அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து தனது மிகச்சிறந்த ஆண்டாக 2025 பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய நிர்வாக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் முக்கிய செயற்திறன் குறிகாட்டிகள், பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் விமான போக்குவரத்து ஆகியவற்றில் இந்த விமான நிலையம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 அடக்கம் 23 காலப்பகுதியின் வருகையாளர்களின் மொத்த எண்ணிக்கையை விட 2025ஆம் ஆண்டில் சுமார் 33,431 வருகையாளர் அதிகமாகும். அத்துடன் சர்வதேச விமான இயக்கங்கள் 1138 ஆகும். இது ஒரு புதிய உச்சமாகும். தினசரி 7 விமானங்கள் செயல்பாட்டு சாதனை படைத்துள்ளது. இது 2026 ஜனவரியில் எட்டப்பட்டது. இதில் 2 சர்வதேச மற்றும் 5 உள்நாட்டு விமானங்கள் உள்ளடங்கும். முன்னைய விரிவாக்க திட்டமானது 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் 700 மில்லியன் ரூபாய் செலவிலான விரிவாக்க திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இது ATR ரக விமானங்களில் இருந்து ஏர்பஸ் A320 போன்ற பெரிய விமானங்களை கையாளும் வகையில் முனையத்தின் கொள்ளளவை மேம்படுத்தும். முதல் முறையாக மலேசியா, ஹைதராபாத் மற்றும் சென்னையிலிருந்து சர்வதேச விமானங்களை யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் வரவேற்றது. இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுடனான தொடர்பை வலுப்படுத்துவதன் மூலம் 2026ஆம் ஆண்டளவில் 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அரசாங்கத்தின் இலக்கை அடைய இது நேரடியாக உதவியுள்ளது. இந்த வரலாற்று மயக்கல் எமது விமான நிலைய ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கும் சர்வதேச விமான நிறுவனங்கள் யாழ்ப்பாண நுழைவாயில் மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்குமான சான்றாகும் என யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய நிர்வாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாவற்குழியில் இருக்கும் 20 சிங்கள குடும்பங்களுக்கு அரசாங்கம் எவ்வித வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என கொட்டப்பட்டிய ராகுலதேரர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடந்த நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், யுத்தத்தின் பின்னர் நாவற்குழியில் உள்ள கிராமம் ஒன்றில் 50 சிங்கள குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களில் இப்போது 20 குடும்பங்கள் தான் இருக்கின்றனர். அவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி கற்பதற்கு சிங்கள பாடசாலை ஒன்று இல்லை. நாட்டின் தலைவர்களுக்கு ஒரு சிங்கள பாடசாலை ஒன்றை அமைத்துக் கொடுக்க முடியாதா? நாவற்குழியில் வசிக்கும் மக்கள் தென்பகுதியில் இருந்து செல்லும் சிங்கள மக்களுக்கு தங்கள் வீடுகளை வழங்கி தங்களின் வாழ்வாதாரங்களை தேடிக்கொண்டனர்.
அதையும் இந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் நிறுத்தியுள்ளனர். ஆனால் வேறு ஒரு பிரிவினருக்கு அதை கொடுத்துள்ளனர். அரச தலைவர்கள் வடக்குக்கு சென்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாமல் நாவற்குழியில் உள்ள சிங்கள மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தால் நல்லதல்லவா என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கட்சிக்குள் இருந்து பதவி பரிமாற்றப்படுகின்ற போது அல்லது ஒருவரிடமிருந்து பொறுப்பு அவரது விருப்பத்துக்கு மாறாக பெற்றுக்கொண்டு இன்னும் ஒருவருக்கு கொடுக்கப்படுகின்ற போது இதனை கொண்டாட வேண்டிய அவசியமில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மையில் பார்க்கின்ற போது ஸ்ரீதரனிடமிருந்து நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற பொறுப்பை எமது கட்சியின் அரசியல் குழுவை தற்காலிகமாக இடைநிறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு தற்காலிகமாக கொடுத்திருக்கின்றது. இதுதான் உண்மையாக நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் பின்னர் பல இடங்களில் பதாகைகள் கட்டி தொங்க விடப்பட்டதையும் பட்டாசுகள் வெடித்ததையும் இனிப்புகள் கொடுத்ததை பற்றியும் ஊடகவியலாளர்கள் எம்மிடம் கேட்கின்றார்கள். அதாவது உங்கள் கட்சிக்குள் இருந்துதான் இந்த பதவிகள் பரிமாற்றப்படுகின்ற போது ஏன் பட்டாசு வெடிக்க செய்தார்கள், ஏன் இனிப்பு கொடுக்கின்றார்கள், ஏன் பதாகைகள் தொங்க விட்டார்கள் என்ற கேள்விகளை ஊடகவியலாளர்கள் எங்கள் மீது தொடுக்கின்றீர்கள். உண்மையில் நானும் கேட்கின்றேன், ஒரு கட்சிக்குள் இருந்து பதவி பரிமாற்றப்படுகின்ற போது அல்லது ஒருவரிடம் இருந்த பொறுப்பு அவரது விருப்பத்துக்கு மாறாக பெற்றுக்கொண்டு இன்னும் ஒருவருக்கு கொடுக்கப்படுகின்ற போது இதனை கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இது கொண்டாட வேண்டிய ஒரு விடயமுமில்லை. ஏனெனில் கடந்த காலத்தில் சம்பந்தனையாவும் இந்த பதவியை வகித்திருந்தார். அவருக்கு ஆதரவாக பட்டாசுகளும் வெடிக்கவில்லை, பதாகைகளும் தொங்குவிடப்படவில்லை, இனிப்புகளும் பரிமாற்றப்படவில்லை. அதே போன்றுதான் ஸ்ரீதரனும் அந்த பொறுப்பை கையாண்டிருந்தார். அதற்கும் கொண்டாட்டம் எதுவுமே நடைபெறவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது இந்த சிறிய விடயத்தை மிகவும் ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக ஏன் மாற்றினீர்கள்? யார் மாற்றினார்கள்? யாரால் மாற்றப்பட்டது என்ற கேள்வி இருக்கின்றது. அதாவது இது ஒரு எமது இனப்பிரச்சினைக்கான தீர்வை கண்டது போன்று, வடக்கு கிழக்கு இணைந்தது போன்று, ஒரு தேர்தல் மூலமாக வடக்கு கிழக்குக்கு ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டது போன்றும் இது பெரிதாக காட்டப்பட்டது. எங்களுடைய கட்சித் தலைவர் CVK Sivagnanam கூட ஒரு பதிவை விட்டிருந்தார். மிகவும் பொறுப்புடன் அந்த பதிவை அவர் சொல்லியிருந்தார். இப்படி செய்திருக்கின்றீர்கள், இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என தெரிவித்திருந்தார். அதே போன்றுதான் சுமந்திரனும் ஒரு பதிவை இட்டிருந்தார். கட்சியினர் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து இருக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு குடுமிமலை பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட ராக்கெட் லோஞ்சர்கள் தொடர்பில் இலங்கை கடற்படையின் முன்னாள் பாதுகாப்பு படைத்தலைவரான ஓய்வு பெற்ற அட்மிரல் ரவீந்திர சி விஜயகுணரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செய்தியில் நன்றாக பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருந்த 84 மில்லிமீட்டர் கால் குஸ்டோப் ரீகாலஸ் ராக்கெட் லோஞ்சஸ் எனவும் குறித்த ஆயுதங்களை அவர் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று நான் வாசித்த ஒரு செய்தி கட்டுரையின்படி இலங்கை காவல்துறையின் சிறப்பு அதிரடிப்படை இராணுவ புலனாய்வு உதவியுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் குடுமிமலை பகுதியில் புதைக்கப்பட்டு நன்றாக பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருந்த ரொக்கெட் லோஞ்சஸ் 3 மீட்டுள்ளது. இவை முன்பு விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்டவை. இந்த ஆபத்தான ஆயுதங்கள் 1990களில் இலங்கை கடற்படையின் கப்பல்கள் மற்றும் சிறிய கடற்படை கிராப்களை எதிர்த்து நடைபெற்ற கடற்போரில் விடுதலை புலிகளின் கடற்புலி பிரிவினால் பயன்படுத்தப்பட்டன. இது தொடர்பில் முதல் பதிவான சம்பவம் 1997 பிப்ரவரி மாதத்தில் மன்னார் வளைகுடாவில் உள்ள இரணதேவி அருகே இடம்பெற்றது. 1996 முதல் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் தீவிரமடைந்தது. இலங்கை கடற்படை தன் வேக தாக்குதல் படகுகள் அணியை மிக செயல்திறனுடன் பயன்படுத்தியது. இந்த எவ்வேசி அணி கடற்படையின் முன்னணி படையாக இருந்து விடுதலை புலிகளின் கடற்கரை போர்த்தரங்களை அளிப்பதில் முக்கிய பங்கு வகித்தது. முல்லைத்தீவு, பருத்தித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை கடற்பகுதிகளில் விடுதலை புலிகள் அமைப்பின் கடற்புலி படகுகளுடன் அடிக்கடி மோதல்கள் நடைபெற்றன. இது 1940களின் இரண்டாம் பாதியில் ஸ்டீவனின் ரோயல் ஸ்டீவ் ஆர்மி மெட்டீரியல் நிர்வாகத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது. இது ஒரு குழுவால் இயக்கக்கூடிய எளிதில் எடுத்து செல்லக்கூடிய காலாட்படை ஆதரவு ஆயுதமாக உருவாக்கப்பட்டு குறுகிய தூரத்தில் பல்வேறு பயன்பாடுகளுக்கு கவச வாகன எதிர்ப்பு, மனிதவள எதிர்ப்பு, போர்க்கள ஒளியூட்டல், புகை மறைப்பு மற்றும் இலக்கு குறித்தல் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. கடற்படையில் மிகுந்த முன்னேற்றம் பெற்ற SLN எவ்வேசிகளுக்கு எதிராக நெருக்கமான கடற்போரில் இவ்வாயுதங்களை பயன்படுத்தியது. விடுதலை புலிகளின் கடற்புலி பிரிவின் முக்கியமான புதுமை மற்றும் தந்திரமான மாற்றமாக இது அறியப்பட்டது. வரலாற்று தகவலின்படி இறுதி ஈழப்போரின் போது உலகிலே ஒரே ஒரு அரசில்லாத அமைப்பு மட்டுமே இந்த கால் குஸ்டோப் தோளில் ஏந்தி கடும் ரீகாய்ஸ் ஆயுதத்தை பயன்படுத்தியது. அது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஆகும். இந்த நிலையில் சமீபத்தில் மீட்கப்பட்ட இந்த 3 ஆயுதங்களின் தொகுதி எண்களை ஆய்வு செய்வது மிகவும் முக்கியமானது. அவை எங்கு தயாரிக்கப்பட்டன, எவ்வாறு மட்டக்களப்பு இலங்கை வரை கொண்டு வரப்பட்டன என்பதை கண்டறிவது அவசியம். இவ்வாறு ரவீந்திர விஜய குணரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி திசை விகாரையின் அமைவிட காணியின் உரிமையாளர்கள் தமது காணியின் உரிமத்தை நயினாதீவு நாகதீப விகாரையின் பெயரில் உரிமை மாற்றம் செய்து கொடுத்தால் தையிட்டி விகாரை காணியை அந்த காணிகளின் உரிமையாளர்களது பெயருக்கு உரிமை மாற்றி வழங்க தான் தயாராக இருப்பதாக நயினாதீவு நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளதாக அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு அமைய நேற்று நயினாதீவு நாகதீப விகாராதிபதியை நாம் நேரில் சென்று சந்தித்து இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தோம். இதன்போது தேரிடம் எழுத்து மூலம் தையிட்டி விகாரைக்குரிய காணியை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட காணிக்கு பதிலாக அதே அளவான காணியை விகாரை காணியிலிருந்து காணி உரிமையாளர்களுக்கு உரிமம் மாற்றி எழுதி தர வேண்டும் என்று காணி உரிமையாளர் சார்பாக கோரியிருந்தோம். அதற்கு தேரர் தர முடியும். ஆனால் சட்டவிரோத விகாரை காணி உரிமையாளர்கள் தங்கள் காணியை நாகதீப விகாரை பெயரில் எழுதி தர வேண்டும் என்று கோரினார். அதை எழுத்து மூலம் எழுதி தரச் சொன்னார். அதற்கமைய கடிதம் எழுதி கொடுத்தோம் என்று அவர் தெரிவித்திருந்தார்.
கிவிலோயா திட்டத்தின் மூலம் வெளி மாவட்டங்களில் இருந்து புதிய குடியேற்றங்களை கொண்டுவரப் போவதில்லை என்றும் இந்த திட்டத்துக்குள் தமிழர்களையும் உள்வாங்குவதே தமது இலக்காக உள்ளது என்றும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டம் தொடர்பில் அரசினால் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்பாடுகள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, கிவிலோயா திட்டம் 2007ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டு 2011ஆம் ஆண்டு முன்னெடுப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச ஆகிய அனைவரும் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். துரதிருஷ்டவசமாக இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கான நிதி ஒதுக்கீடுகள் முறையாக காணப்படவில்லை. அதனால் இந்த திட்டத்தை முன்னகர்த்த முடியவில்லை. இந்த திட்டம் கொழும்பிலிருந்து திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதனால் தமிழ் மக்கள் மத்தியில் பல்வேறு அச்சங்கள் காணப்படுகின்றன. 1983ஆம் ஆண்டிலிருந்து நீர்ப்பாசன திட்டங்களை பயன்படுத்தி குடியேற்றங்கள் செய்யப்பட்டுள்ளமையினால் தமிழ் மக்கள் மத்தியில் அவ்வாறான அச்சம் ஏற்படுவது இயல்பானது. ஆனால் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் வவுனியா மாவட்டத்திலும் நீர்ப்பாசனத்தை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட குடியேற்றங்களில் வாழ்ந்த மக்கள் அங்கு வாழ முடியாது வெளியேறிவிட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமாகும். அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான நீர்வசதிகள் இல்லாமையினால் அவர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். தற்போது கரைத்துறைப்பற்று, வவுனியா வடக்கு போன்ற பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களும் விவசாயம் செய்கின்றார்கள். அதேபோன்று ஜனகபுர உள்ளிட்ட பகுதிகளில் வாழும் சிங்கள மக்களும் விவசாயம் செய்கின்றனர். அவர்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு தமிழ் மக்களையும் உள்ளிட்டு நாம் கிவிலோயா திட்டத்தை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். இந்த திட்டத்தின் ஊடாக எவ்விதமான குடியேற்றங்களும் செய்யப்பட மாட்டாது என்பதனை உறுதியாக தெரிவிக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண நகர் பகுதியில் உள்ள வெற்று காணிக்குள் இருந்து ஒரு தொகை வெடிபொருள்கள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பின்புறமாக உள்ள பொன்னம்பலம் வீதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான காணியை நேற்று ஞாயிற்றுக்கிழமை துப்புரவு செய்த வேளையில் துப்புரவு பணியாளர்கள் சந்தேகத்துக்கிடமான பொதியொன்றை அவதானித்தனர். அது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் பொதி தொடர்பில் சோதனையிட்டனர். அதனுள் கைக்குண்டு, கலிபரக துப்பாக்கி தூட்டாக்கள் காணப்பட்டன. பொதியினுள் உள்ள வெடிபொருட்கள் தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்த பின்னர் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அதன் பின்னரே மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் தொடர்பான தகவல்களை வெளியிட முடியும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுக்க இருந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு தடவைகள் கடும் மழை பெய்தமையினால் புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்கின்றது. இந்த நிலையில் புதைகுழிக்குள் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கை இன்று நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது சுமார் 90,000 லிட்டருக்கு மேலான நீர் புதைகுழியில் இருந்து பவுசரோடாக வெளியேற்றப்பட்டது. மழைநீரை வெளியேற்றிய பின்னர் புதைகுழி சேற்றுத்தன்மையாக காணப்படுவதனால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் எதிர்வரும் மார்ச் மாதம் 16ஆம் தேதி தீர்மானிக்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதைகுழிக்குள் இருந்து வெள்ள நீரை வெளியேற்ற நடவடிக்கையினை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லலின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் இன்று நேரில் சென்று பார்வையிட்டனர். அதேவேளை மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக கடந்த ஆண்டு நிதியமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பியுள்ளமையினால் இவ்வாண்டுக்கு புதிய பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நிதியை மீளப்பெற வேண்டியுள்ளமையினால் புதிய பாதீட்டை மன்றில் சமர்ப்பிக்க சட்ட வைத்திய அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளார். பெற்றோர்களுக்கு தற்போதைய சூழலில் பிள்ளைகளை வளர்ப்பதை பெரும் சவாலாக உள்ளது. தங்கள் பிள்ளைகள் கெட்டுப் போய்விடக் கூடாது என்பதற்காக அதை செய்யாதே இதை செய்யாதே என்று தினமும் அறிவுரைகளால் பிள்ளைகளை வழிநடத்த முயல்கின்றார்கள். ஆனால் இன்றைய பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்வதை அல்ல, செய்வதையே செய்கின்றார்கள். பிள்ளைகளை நல்வழி நடக்க கோரும் பெற்றோர்கள் சொல்லால் அல்ல செயலால் காட்ட வேண்டும். முதலில் தாங்கள் அவ்வழியில் சென்று காட்ட வேண்டும். பெற்றோர்கள் எவ்வழியோ பிள்ளைகளும் அவ்வழியிலேயே என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். பசுமை இயக்கத்தின் மாணவர்களை வலுவூட்டும் பசுமை அறிவொளி நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாவாந்துறை சென்ட் மேரி சனசமூக நிலையம் ஒன்றில் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து உரையாற்றிய போது போனா ஐங்கரநேசன் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களிடையே தவறான பழக்க வழக்கங்கள் அதிகரித்து வருகின்றன. பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படியாத போக்கு தலை தூக்கியுள்ளது. வன்முறைகளில் ஈடுபடுகின்றார்கள். போதைப்பொருள் பாவனைக்கு கூட அடிமையாகி வருகின்றார்கள். இந்த இளம் தலைமுறையை இவ்வாறு செல்ல அனுமதிக்க முடியாது. இது சம்பந்தப்பட்ட அந்த ஒரு மாணவரை மட்டுமல்ல, அவரது குடும்பத்தை மட்டுமல்ல, எமது ஒட்டுமொத்த சமூகத்தின் எதிர்காலத்தையுமே படுகுழிக்குள் தள்ளிவிடும். வீடுதான் பிள்ளைகளின் முதல் பாடசாலை, பெற்றோர்தான் பிள்ளைகளின் முதல் ஆசிரியர், பெற்றோர்கள்தான் பிள்ளைகளின் முன்னுதாரணம். பெற்றோர்கள் எதை செய்கின்றார்களோ பிள்ளைகளும் பிரதி செய்யும் இயந்திரம் போல அதையே செய்வார்கள். பெற்றோர் புகைப்பிடித்தால், மது அருந்தினால், பொய் பேசினால், தங்களுக்கு இடையில் வாக்குவாதங்களில் ஈடுபட்டால் பிள்ளைகளும் அவற்றையே தான் பிரதிபலிப்பார்கள். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று பெற்றோர்கள் விரும்புகின்றார்களோ அவ்வாறு தாங்களே வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக தமிழர் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு நிச்சயமாக உள்வாங்கப்பட வேண்டும். அன்றில் அந்த அரசியலமைப்பிலிருந்து ஒரு சமூகம் வெளித்தள்ளப்பட்டு விடும் என கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது புதிய அரசியலமைப்பு உருவாக்க முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கும் நிலையில் அந்த புதிய அரசியலமைப்புக்கான ஒரு மாதிரி வரவை உருவாக்குவதற்காக தேசிய ரீதியில் நம்பகத்தன்மை வாய்ந்ததும் தொழில்நுட்ப ரீதியாக உறுதியானதும் உண்மையிலேயே சகலரையும் உள்ளடக்கியதுமான ஒரு அணுகுமுறையை நிறுவன நோக்கில் வெண்டெக்ஸ் இனியேட்டிவ் என்ற அமைப்பினால் கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு கலந்துரையாடல் செயல்முறை ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு செயல்முறை குறித்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்துரைக்கையிலேயே குருபரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது, அரசியலமைப்பு மறுசீரமைப்பு தொடர்பான கலந்துரையாடல்கள் 2022ஆம் ஆண்டு உருவான அரகலய மக்கள் எழுச்சி போராட்டத்தின் பின்னரேயே தீவிரமடைந்திருக்கின்றன. இருப்பினும் அதன் பின்னரான தேர்தல்களில் வாக்களித்த தமிழ் மக்கள் தமக்கான அரசியல் தீர்வுக்கு முன்னுரிமை அளித்து அதனை பிரதிபலிக்கும் வகையிலேயே வாக்களித்திருக்கின்றார்கள். தற்போது பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சிப்பீடம் ஏறியிருக்கும் இந்த புதிய அரசாங்கத்துக்கு சகலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறான அரசியலமைப்பை உருவாக்குவதற்கும் அதனை அனைத்து மக்களையும் ஏற்றுக்கொள்ள செய்வதற்குமான பெரும் வாய்ப்பு காணப்படுகின்றது. அந்த வாய்ப்பு உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.